மகர ராசி நேயர்களே, மற்றவர்களிடம் உதவி கேட்க தயக்கம் ஏற்படும். திடீர் மருத்துவ செலவுகள் வரும். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். உத்தியோகம் தொடர்பான பயணம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, இந்த மாத பலன்படி எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மிகுதியாக இருக்கும். மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும். எந்தவொரு பெரிய விஷயத்தையும் செய்வதற்கு முன்பு குடும்ப பெரியோரின் அறிவுரையை கேட்டு செய்யவும். காதல் துணை அல்லது துணைவருடன் ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். குடும்ப பிரச்சினைகளை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ளவும். எந்த விஷயத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எப்போதும் நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். விருந்து, விழா நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியும். வீட்டில் அனாவசிய செலவுகளை குறைக்கவும். குடும்ப நபர்களின் ஒத்துழைப்பு நல்ல விதமாக இருக்கும். உங்கள் வித்தியாசமான அணுகுமுறையாலும் சாதுரியமான பேச்சாலும் எதையும் சாதிக்க முடியும். சமுதாயத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். வாழ்க்கைக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள முடியும். கணவன் மனைவி உறவில் நல்ல புரிதல் இருக்கும். கடன் பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை அடைக்கவும் வழி கிடைக்கும். மன திருப்தியுடன் செய்யும் காரியம் வெற்றி பெறும். உறவினர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கும். குடியிருக்கும் வீட்டை மாற்ற வேண்டிய சூழல் ஏற்படும். வாகன யோகம் உண்டு. எப்போதும் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படவும். வீட்டிற்கு தேவையான பொருள் சேர்க்கை உண்டாகும். எந்தவிதமான சர்ச்சைகளிலிருந்தும் விலகி உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகத்தில் ஆதரவு பெருகும். ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்கு முன்பு உங்கள் நலம் விரும்பிகளின் ஆலோசனையை பெற்று செய்யவும். தொழில் வியாபாரம் செழிப்படையும். இன்று உங்கள் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளும் சக்தி உங்களிடம் இருக்கும். நிதி விஷயங்களில் கவனமாக இருங்கள். பட்ஜெட்டை உருவாக்குவதும் செலவுகளை கட்டுப்படுத்துவதும் உங்களுக்கு நன்மைகளை தரும். குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். உங்கள் கடின உழைப்பின் பலனை விரைவில் பெறலாம். எனவே பொறுமையை இழக்காதீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில உற்சாகமான மாற்றங்கள் வரக்கூடும். இது உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். இன்று புதிய யோசனைகளில் கவனம் செலுத்துங்கள். அவற்றை பற்றி நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருங்கள். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். அன்புள்ள மகர ராசிக்காரர்களே, ரிஷப ராசிக்காரர் சூரியனையும் செவ்வாயையும் பார்ப்பதால் மற்றவர்களின் நாளில் ஒரு பிரகாசமான இடமாக இருங்கள். ஒரு அறையின் ஆற்றலை மாற்றும் சக்தி உங்களிடம் இருக்கும். குறிப்பாக நீங்கள் ஒரு விளையாட்டுத்தனமான நடத்தையை மேசைக்கு கொண்டு வரும்போது. இன்று பிற்பகல் சந்திரனும் சனியும் ஒரு இனிமையான இணைப்பை உருவாக்கும் போது, இறக்குகள் குலுங்காமல் தீவிரமான விஷயங்களை பெற சரியான வாய்ப்பை வழங்கும் போது, உங்கள் உயர்ந்த ஆசைகளை பற்றி பேசுங்கள்.
சந்திரனும் யுரேனஸும் இணையும்போது புத்திசாலித்தனத்தின் பிரகாசங்கள் உங்களை தேடி வரும். மேலும் புதிய திட்டங்கள் அல்லது எதிர்பாராத பயணங்கள் வெளிப்படும். மாலை உங்களை எங்கு அழைத்து சென்றாலும் உங்கள் இதயத்தை வழிநடத்த அனுமதியுங்கள். முடியுமானால் நீண்ட தூர பயணத்தை தவிர்த்திடுங்கள். நீங்கள் பலவீனமாக இருப்பதால் பயணம் மேலும் பலவீனத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நன்றாக இயக்க விரும்பினால் இன்று நீங்கள் பணத்தின் இயக்கத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள நல்ல நாள். சிலருக்கு நிச்சயமாக புதிய ரொமான்ஸ் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் காதல் பூக்கும். வேலை செய்யும் இடத்தில் சீனியர்கள் மற்றும் சகாக்களின் ஆதரவு உங்கள் நன்னெறியை அதிகரிக்கும். உங்கள் முந்தைய காலங்களில் பணித்துறையில் பல வேலைகள் முடிக்கப்படாமல் பாதியில் விட்டு இருப்பதால் அதன் விளைவு இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். இன்று நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்திலும் பணித்துறையில் வேலை செய்து கொண்டு இருப்பீர்கள். இன்று உங்கள் திருமண வாழ்வு இனிமையாக, குதூகலமாக மற்றும் வரமாக அமையும். magaram. magaram உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம். வாழ்வில் முன்னேற்றம் ஒன்றினை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் மிக யோகமான மாதம். இதுவரை இருந்த நெருக்கடி ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலகும். மாதம் முழுவதும் குரு பகவானின் பார்வை ராசிக்கு இருப்பதால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்திக்கொள்ள முடியும். தெய்வ அருளும் பெரியோர்கள் துணையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலையும் உண்டாகும். பணவரவில் இருந்த தடை விலகி எதிர்பார்த்த பணம் வரும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி இந்த நேரத்தில் வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். தொழிலில் முன்னேற்றம் அடையும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர். உங்கள் மதிப்பும் செல்வாக்கும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் நிலையில் எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். விவசாயிகளுக்கு வரவு அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் போன்றவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். சந்திராஷ்டமம் பிப் 13 மார்ச் 12. அதிர்ஷ்ட நாள் பிப் 17, 19, 26, 28 மார்ச் 1, 8, 10. பரிகாரம் கபாலீஸ்வரரை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். திருவோணம். மனதில் தெளிவும் செயலில் வலிமையும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதம். சமீப காலத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகளிலிருந்து விடுதலை உண்டாகும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி ஒவ்வொன்றும் வெற்றியாகும். சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய முயற்சி சாதகமாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் கூடும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். அலுவலகத்தில் உண்டான சங்கடம் தீரும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சனியும் சூரியனும் சஞ்சரித்து வருவதால் வார்த்தைகளில் நிதானம் தேவை.
இந்த நேரத்தில் குடும்பத்தினரை அனுசரித்துச் செல்வது நல்லது. பிறரை பகைத்துக் கொள்ளாமல் உங்கள் வேலைகளில் மட்டும் கவனமாக இருந்தால் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடையலாம். வரவு செலவில் எப்போதும் நிதானம் தேவை. அஷ்டமஸ்தானத்திற்கும் சுகஸ்தானத்திற்கும் சனி பகவானின் பார்வை உண்டாவதால் உடல் நிலையில் கவனம் வேண்டும். மருத்துவர்கள் கூறும் ஆலோசனையை பின்பற்றுவது நல்லது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தெய்வ அருள் உங்களை பாதுகாக்கும். இதுவரை இருந்த நெருக்கடி இந்த மாதத்தில் இல்லாமல் போகும். சந்திராஷ்டமம் பிப் 13, 14, மார்ச் 13 அதிர்ஷ்ட நாள் பிப் 17, 20, 26, மார்ச் 2, 8, 11. பரிகாரம் குல தெய்வத்தை வழிபடுவதால் நன்மை அதிகரிக்கும். அவிட்டம் 1, 2ஆம் பாதம் எதிலும் உறுதியாக நின்று வெற்றி பெற்று வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் முன்னேற்றமான மாதம். உங்கள் வேலைகளில் தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இதுவரை வக்கிரமாயிருந்த உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாயால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் இனி வெற்றியாகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் எடுக்கும் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார். குருபகவானின் பார்வையும் உங்கள் ராசிக்கு இருப்பதால் யோகமான நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். தைரியமாக செயல்படுவோருக்கு லாபம் கூடும். வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். புதிய சொத்து சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர். மாணவர்கள் ஆசிரியரின் ஆலோசனைகளை கேட்டு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவீர். விவசாயிகளுக்கு இருந்து வந்த நெருக்கடி விலகும். உழைப்பாளர்கள் நிலை உயரும். சிறு வியாபாரிகளுக்கு லாபம் கூடும். குடும்பத்தில் சுப காரியம் நடக்கும். திருமண வயதினருக்கு வரன் கைகூடி வரும். சந்திராஷ்டமம் பிப் 14, மார்ச் 14 அதிர்ஷ்ட நாள் பிப் 17, 18, 26, 27, மார்ச் 8, 9. பரிகாரம் செந்தில் வேலனை வழிபட சுபிட்சம் உண்டாகும். பரிகாரம் கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாமையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சந்திராஷ்டமம் 12, 13, 14 ஆகிய தேதிகளில் கவனமாக இருக்கவும். புதிய முயற்சிகள் துவங்கவோ செய்யவோ வேண்டாம்.